அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபகிருது வருடம் மாசி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது மணி வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை, குளிகை பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. இன்று கார்த்திகை மற்றும் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு இருபத்தி ஏழு கும்பலக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது செயல்களில் தாமதங்கள் காணப்படும். உங்களது அணுகுமுறையில் திட்டமிடலும் பொறுமையும் மிகவும் அவசியம். இறை வழிபாட்டின் மூலமாக அமைதி பெறலாம். இன்று பணியை பொறுத்தவரை பணிகள் திறமையாக மேற்கொள்வதை கடினமாக உணர்வீர்கள். சக பணியாளர்களுடன் கருத்து வேறுபாடு காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை பொறுமையுடன் இருந்து துணையின் அன்பை பெறுங்கள். உணர்ச்சி வசப்படுவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. அது உறவை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை கூடுதல் செலவுகள் ஏற்படும். இன்று சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைவு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஒவ்வாமை பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. தியானம் மூலமாக ஆறுதல் பெறலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது உங்களுக்கு பதட்டத்தை ஏற்படுத்தும் நாளாக இன்றைய நாள் அமையலாம். பாதுகாப்பின்மை உணர்வை கட்டுப்படுத்த வேண்டியது மிகவும் அவசியம். எதிர்மறை எண்ணங்களுக்கு இன்று இடம் கொடுக்க வேண்டாம். நம்பிக்கையுடன் இருப்பது நல்லது. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். இன்று பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் திறமைகளை வெளிப்படுத்தி பணியாற்ற வேண்டும். இதன் மூலமாக தடைகளை சமாளித்து இன்று சிறப்பாக செயலாற்ற முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை சில பிரச்சனைகளில் உங்களை துணையை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். இன்று கவனமற்ற வார்த்தைகள் காரணமாக துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. செலவுகள் அதிகமாக காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. தொண்டை வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். உங்களது தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்வீர்கள். இன்று அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமானதாக அமையும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சாதகமானதாக இருக்கும். கடின உழைப்பிற்கு கூடுதல் ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகள் கிடைக்கப்பெறலாம். குடும்பத்தை பொறுத்தவரை நேர்மறையான அணுகுமுறை மற்றும் நல்ல புரிந்துணர்வு காரணமாக துணையுடன் நல்ல பிணைப்பை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக பணவரவு காணப்படும். சேமிப்பு ஆற்றல் அதிகரிக்கும். இதனால் சுதந்திரமான நிதி நிலைமை காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். உங்களிடம் இன்று ஆற்றல் நிறைந்து காணப்படும் நாளாக அமைகிறது.
கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாளாக அமைகிறது. உங்களது செயல்களில் வெற்றி கிடைக்கும் நாளாக அமைகிறது. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் உங்களது செயல்திறனில் வெற்றி காண்பீர்கள். பதவி உயர்வுக்கான வாய்ப்பு காணப்படுகிறது. உங்களது திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இனிமையான உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை கடின உழைப்பு உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. இது உங்களுக்கு மகிழ்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் உறுதியான மனநிலை காணப்படும். இது ஆரோக்கியத்தை சிறப்பாக வைத்திருக்க உதவும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு விருப்பமான பலன்கள் கிடைக்காது. இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நல்ல பலன்கான நம்பிக்கையுடன் இருப்பது சிறப்பானது. பணியை பொறுத்தவரை நீங்கள் கடினமாக உழைத்த போதிலும் திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்காது. இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். பணியிட சூழல் கடினமானதாக காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய மாறுபடக்கூடிய மனநிலை காரணமாக எளிதில் உணர்ச்சி வசப்படுவீர்கள். அந்த உணர்வை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். மகிழ்ச்சியாக இருக்க உணர்ச்சி வசப்படுவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கணிசமான தொகையை சம்பாதிப்பதற்காக குறைந்த வாய்ப்பை காணப்படுகிறது. பண தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளும் அளவிற்கு அதிர்ஷ்டம் காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி மற்றும் இருமல் பாதிப்பிற்கு உள்ளாகலாம். குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்காது. இன்று நற்பலன்கள் உங்களுக்கு தாமதமாகத்தான் கிடைக்கும். அதிகம் எதிர்பார்க்க வேண்டாம். பிரார்த்தனையில் ஈடுபடுவதன் மூலமாக ஆறுதல் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் அதிகமாக இன்று காணப்படலாம். உங்களுக்கு கவலை அதிக அதிகமாகலாம். இன்று திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் பதட்டம் காணப்படலாம். இதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இத்தகைய மனநிலையை தவிர்ப்பது நல்லது. அமைதியை மேற்கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை விலை மதிப்புமிக்க பொருட்களை பத்திரமாக பார்த்துக்கொள்வது நல்லது. அவற்றை இழக்க வாய்ப்புள்ளது. மேலும் பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எண்ணெய் உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்களில் அதிகமான கவனம் செலுத்தினால் மட்டும் போதுமானது. பணியை பொறுத்தவரை பணியில் இன்று எவ்வளவு கடினமான வேலையாக இருந்தாலும் எளிமையான முறையில் உற்சாகத்தோடு செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்பத்தில் ஒன்றிற்கு இரண்டு முறை ஒரு விஷயத்தை யோசித்து பேசினால் மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை கையில் இருக்கக்கூடிய பணத்தை பத்திரமாக வைத்துக் கொள்வது சிறப்பானது. சேமிக்கக்கூடிய வாய்ப்பு இன்று அதிகரிக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறு சிறு உடல் பிரச்சனைகள் ஏற்படலாம். இதனால் பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் கிடைக்காது. இன்று நட்பலன்களுக்கான சமநிலையான அணுகுமுறையோடு சூழ்நிலையை கையாள வேண்டும். இன்று பணியை பொறுத்தவரை பணியில் கவனச்சிதறல் ஏற்படாத வகையில் கவனமாக இருக்க வேண்டும். பணிகளை திறம்பட ஆற்ற இன்று பிறருடைய ஆலோசனையை கேட்டு நடப்பது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் காணப்படக்கூடிய தேவையற்ற பதட்டம் காரணமாக அற்ப காரணங்களுக்காக துணையிடத்தில் தவறு கண்டுபிடிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை மிதமான பண வரவு காணப்படுகிறது. சேமிப்பு அதிகரிக்க வாய்ப்பு குறைவு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. எண்ணெய் வகை உணவுப் பொருட்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அதிக பொறுமை தேவைப்படுகிறது. நல்ல வாய்ப்புகளை தவறாமல் பார்த்து கொள்ள வேண்டும். உறுதியான அணுகுமுறையை மேற்கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சாதகமானதாக இருக்காது. பணிகளை மேற்கொள்வதில் தாமதங்கள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புள்ளது. மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள நீங்கள் இருவரும் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. பயணத்தின் போது இழப்பு ஏற்படாமல் இருக்க கவனமாக இருக்க வேண்டும். எனவே எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்வலி பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. தியானம் அல்லது யோகா மேற்கொள்வது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்று உங்களது வளர்ச்சியில் தடைகள் காணப்படலாம். வெற்றி காண்பதற்கு திட்டமிட்டு செயல்பட வேண்டும். பதட்டப்படாமல் செயல்களை மேற்கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை பணிகளை ஆற்றும் போது தவறுகள் ஏற்படலாம். எனவே திட்டமிட்டு பணியாற்றுவது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையின் விருப்பப்படி நடந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். இல்லையெனில் தேவையற்ற குழப்பம் குழப்பமான சூழ்நிலை ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக பணவரவிற்கான வாய்ப்பு குறைவு. செலவுகள் அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பெரிய அளவிலான ஆரோக்கிய பிரச்சனைகள் இருக்காது. என்றாலும் சிறிய அளவில் கண்கள் மற்றும் பற்களில் பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்கும். தன்னம்பிக்கையுடன் வாழ்க்கையில் முன்னேறுவீர்கள். வெற்றி பெறுவதற்கான ஆற்றல் மற்றும் உறுதி உங்களிடம் காணப்படும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் துடிப்புடன் செயல்படுவீர்கள். திறமையின் மூலமாக இன்று உங்களது பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியான உறவை அனுபவிப்பீர்கள். இருவருக்கும் இடையே உறவில் நல்ல பிணைப்பு காணப்படும் நாளாக கும்பம் ராசி நண்பர்களுக்கு இன்றைய நாள் அமைகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை போதிய பணம் காணப்படும் நாளாக அமைகிறது. சேமிக்கக்கூடிய ஆற்றல் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும். இதனால் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அதிக ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். இன்றைய நாளை ஆக்கப்பூர்வமான நோக்கத்திற்கு பயன்படுத்துவதன் மூலமாக பலன்கள் சாதகமானதாக இருக்கும். இன்று சௌகரியங்கள் அதிகரித்து காணப்படும் நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை நீங்கள் திறமையுடன் பணியாற்ற வேண்டும். இன்று உங்களது தனித்திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும்.
குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இது துணையை மிகவும் மகிழ்விக்கும். இருவரும் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறிய அளவிலான கடன் வாங்குவதற்கான நாளாக இன்றைய நாள் அமைகிறது. உங்களது சேமிப்பு உயரக்கூடிய வாய்ப்பு காணப்படும் நாளாக மீனம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் அமைகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேக ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படும். இன்று திடமான ஆரோக்கியம் காணப்படும் நாளாக மீனம் ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. மறக்காம பன்னிரெண்டு ராசிகள்ல நீங்க எந்த ராசிக்காரங்க என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.